Vijay T V serial ஹீரோவுக்கு நடந்த திடீர் கல்யாணம். அவரு பாக்கியலட்சுமி சீரியல் நடிகையோடைய அண்ணன் தானா. விஜய் டிவி சீரியலில் ஒளிபரப்பாகி வரும் வீட்டுக்கு வீடு வாசப்படி என்ற சீரியலில் கதாநாயகனாக கண்ணன் கேரக்டரில் நடிகர் அவினாஷ் நடித்து வருகிறார். இவர் பாக்கியலட்சுமி சீரியலில் அமிர்தா கேரக்டரில் நடித்து வரும் நடிகை அக்ஷிதாவின் அண்ணன் தான். இந்த நிலையில்தான் அவினாஷ் பதிமூன்று வருடங்களாக காதலித்து வந்த பெண்ணையே திருமணம் செய்திருப்பதாக புகைப்படங்கள் வெளியிட்டு அறிவித்திருக்கிறார். நடிகர் அவினாஷ் ஆரம்பத்தில் சன் டிவியில் ஒளிபரப்பான அழகு சீரியல் மூலமாகத்தான் சின்ன திரையில் அறிமுகமானார். அதற்கு பிறகு டான்ஸ் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருந்தார். அதிலும் டான்ஸ் ஜோடி டான்ஸ் நிகழ்ச்சியில் இவர் கலந்து கொண்டு இறுதி வரை அந்த நிகழ்ச்சியில் பயணித்தார். ஆனால் அந்த நிகழ்ச்சிக்கு டான்ஸ் பிராக்டிஸ் செய்து கொண்டிருக்கும் போது அவருடைய காலில் எலும்பு முறிவு ஏற்பட்டு சில மாதங்கள் ரெஸ்டில் இருந்தார். அதே போல சன் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் கயல் சீரியலிலும் கயலின் தம்பியாக அவினாஷ் நடித்திருந்தார். ஆனால் அந்த சீரியலில் இருந்து பாதியிலேயே விலகிவிட்டார். இந்த நிலையில் தற்போது விஜய் டிவியில் வீட்டுக்கு வீடு வாசப்படி என்ற சீரியலில் கண்ணன் கேரக்டரில் நடித்து வருகிறார். இதில் கதாநாயகனாக நடிகர் திரவியம் நடித்தாலும் அவரை தொடர்ந்து அடுத்த கதாநாயகனாகத்தான் நடித்து வருகிறார். அவினாஷ் தங்கை akshitha ஏற்கனவே பல சீரியல்களிலும் வில்லி கேரக்டரில் நடித்திருக்கிறார். அதிலும் காற்றுக்கென்ன வேலி சீரியலில் சூர்யாவின் தங்கையாக வெண்ணிலாவுக்கு வில்லியாக நடித்திருப்பார். இப்போது அமிர்தாவாக பாக்கியலட்சுமி சீரியலில் பாசிட்டிவான கேரக்டரில் நடித்து வருகிறார். இந்த நிலையில் அவினாஷ் இன்று தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் தன்னுடைய திருமண புகைப்படங்களை வெளியிட்டிருக்கிறார். அதில் பதிமூன்று வருடங்களாக காதலித்து வந்த என்னுடைய காதலியை நான் கரம் பிடித்து விட்டேன். ஆரம்பத்தில் நட்பாக தொடங்கிய எங்களுடைய பயணம் காதலின் மூலம் இன்று கல்யாணத்தில் இணைந்திருக்கிறது. இறுதியில் நாங்கள் இரு வீட்டாரின் சம்மதத்தை பெற்று திருமணத்தை நடத்திவிட்டோம் என்று சந்தோஷமாக அவினாஷ் தன்னுடைய திருமண புகைப்படங்களை பகிர்ந்துள்ளார். இந்த தம்பதிக்கு சின்னத்திரை ரசிகர்கள் மட்டுமல்லாமல் சின்னத்திரை பிரபலங்கள் பலரும் தங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர்.